Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம rasmalai செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome to spicy cooking channel. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா rasmalai தான் செய்ய போகிறோம். அதுக்கான பொருளை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இங்கே என் மனசு என்ன சொல்றதுன்னா, இங்கே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குது, மறக்காம அதை மட்டும் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க, இரநூறு கிராம் சீனி எடுத்து வச்சுக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய், அடுத்த பாதாம், எல்லோ கலர் ஃபுட் கலர், ஒரு லிட்டர் பால், அரை லிட்டர் பாலை வந்து நம்ம வந்து காய்ச்சி எடுத்து வச்சுப்போம். திரும்பவும் கொஞ்சம் அரை லிட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம நம்ம நம்மளோட rasmalai ரெடி எடுத்து வச்சுப்போம். அடுத்து நம்மளோட பன்னீர். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வாங்க, நம்ம எப்படி நம்ம ஈஸியாக நம்மளோட rasmalai எப்படி ஈஸியாக செய்யணும் வாங்க பார்க்கலாம்.
ரசமலாய்க்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பன்னீர் ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஆரோக்கிய பால் தான். ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காம அடுப்பில் பாலில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பால் வந்து ஒரு ஒரு பொங்கு வரணும். அதுக்கடையில் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கால் கிலோ ஜீனி எடுத்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். சுகர் சிரப் கெட்டியாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. லிக்விட் க தண்ணியாக இருந்தாவே போதும். இப்போ பாருங்கள், பால் நல்லாவே ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்மக்கிட்ட வினிகர் இருந்தால் நீங்கள் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட லெமன் இருக்குது, நான் லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் லெமன் இருக்கு இல்லையா, அந்த அரை லெமனை வந்து அப்படியே லைட்டாக பிழிஞ்சு விடுங்க. பால் திக்காக இருக்கிறதுனால திரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், அழகாக தெரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு வந்து அரை லெமன் பத்தலைன்னா இன்னொரு அரை லெமன் கூட சேர்த்து நீங்கள் வந்து ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பால் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்ட்ரைனரில் வந்து வடிகட்டிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து நம்ம தண்ணியில் அலசணும். ஏன்னா லெமன் சேர்த்துருக்கிறனால அந்த ஸ்மெல் வரும். அதனால் வந்து நம்ம நல்லா வந்து ரன்னிங் வாட்டரில் நீங்கள் நல்லா அலசிக்கங்க. அலசி ஒரு ஓரமாக வச்சுருங்க. தண்ணி நல்லாவே ஸ்ட்ரைன் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம மலாய்க்கு தேவையான பாலை நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். அதுவும் அரை லிட்டர் பால் தான் நான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு லிட்டர் ஆரோக்கியா பால் எடுத்திருக்கேன். அதில் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறதுங்கிறதான் இன்றைக்கி கான்செப்ட். பாருங்கள், பால் நான் உள்ளே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபுட் கலர் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். வாசனைக்கு தேவையான ஏலக்காயை ஒரு நாலு ஏலக்காயை தட்டி உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம மலாய்க்கு தேவையான இனிப்பை சேர்த்துக்கலாம். இனிப்பு நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு கம்மியாகவே எடுத்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப எனக்கு வந்து இனிப்பாக இருந்துச்சு. நம்ம ஃபுல் க்ரீம் மில்க் சேர்த்துருக்கிறதுனால பாலில் நம்ம தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம இருந்ததுனால ஒரு விதமான இனிப்பு சுவை ஆல்ரெடி பால்லே இருக்கும். அதனால் சுகர் மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லாவே இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா அந்த இரநூறு கிராம் ஜீனி கரெக்டாக இருக்கும். இல்லை எங்களுக்கு இனிப்பு கம்மியாக தான்ப்பா வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் வாக்கில் நீங்கள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அடுத்து வந்து நம்ம பன்னீர் வந்து தண்ணியை நம்ம வடிய விட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லாவே வந்து பிசைஞ்சு விடுங்க. அதாவது ஒரு டென் மினிட்ஸ் ஆவது நம்ம வந்து கையை வச்சு அழுத்தி அழுத்தி பிசையணும். நீங்கள் எந்த அளவுக்கு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு ரசகுல்லா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பிசைறீங்கிறது தான் இதில் ரொம்ப மெயின் மேட்ரு.
சப்பாத்தி மாவு எந்த மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இழுத்து இழுத்து தான் பிசையணும். இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. என்ன ஒரு நம்ம ஆறு லிட்டரு பால் எடுத்தோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது ரசகுல்லாஸ் கிடைக்கும். நம்ம எடுக்கிற ஷேப்பை பொறுத்து இருக்குது. பெருசு பெருசாக போட்டோம்னா அளவுகள் கம்மியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரெடி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ரெடி ஆயிரும். மோஸ்ட்லி வந்து பன்னீரில் தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷேப் வந்து நீங்கள் எடுக்க எடுக்க கரெக்டாக வரும். பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையான ஷேப்ஸ் எல்லாம் நம்ம தட்டிக்கலாம். சதுரமாக நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டிக்கலாம். பாருங்கள், நான் வந்து சதுரமாக தட்டி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ சுகர் சிரப் நல்லாவே நமக்கு கொதிக்குது. இப்போ இந்த சுகர் சிரப் கொதிக்கையில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசகுல்லாயை உள்ளே சேர்க்கணும். சுகர் சிரப் வந்து நல்லா கொதிக்கையில் உள்ளே சேருங்க. சுகர் சிரப் நல்லா கொதிக்காமல் நீங்கள் ரசமலாயை உள்ளே சேர்த்தீங்க அப்படின்னா உடஞ்சி போயிடும். அதனால தான் சொல்கிறேன். அதனால நல்லா மளமளன்னு கொதிக்கையில் உள்ளே சேருங்க. ஜூஸினஸாக இருக்கும். அதுக்காக தான் மெயினாக நம்ம சொல்கிறது. இப்போ பாருங்கள், நமக்கு மலாயும் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமை உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விடலாம். தண்ணி வந்து பால் வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. காற்று பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கெட்டியாயிரும். உங்களுக்கு சீனி சேர்த்துருக்கிறனால சீனி கரைஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து மலாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடும் நமக்கு ரசமலாயும் ரெடி ஆயிடுச்சு. சுகர் சிரப்பில் நல்லா முங்கி எந்த அளவுக்கு பந்து மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம மலாயில் சேர்த்துடலாம். இதையுமே அதாவது மலாய் அடுப்பையுமே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டிங்கன்னா சேர்த்து ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைங்க போதும். ஏன்னா ஏற்கனவே சர்க்கரை பாலுக்கு பாகுல வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால பாலில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு சூடான சுவையான rasmalai ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இனிப்பு. பால் இருக்கிறதுனால வீட்டில் சட்டுன்னே செஞ்சிடலாம். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை என் பையன்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி கேட்டுடலாம். Okay, bye.
Friends, இப்போ ஜூஸியான rasmalai ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பீஸ் எடுத்து இப்படி கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுக்கோ. ஐயோ, ரொம்ப கேட்டாச்சா? அடி புளினும் உங்களை அடித்து சொல்கிற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் ட்ரை பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல எப்பவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்கள். Bye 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 bye.